Chấm yeah, OK Tạm biệt, em còn lên பயங்கரவாதிகள் சுற்றுலா பயணிகள் மீது தாக்குதல் நடத்திய காரணத்தால் இருபத்தி ஏழு பேர் கொல்லப்பட்டார்கள் அப்பொழுது தன்னுடைய வெளிநாட்டு மைக்கனருக்கும் வெளிநாட்டு பயணத்தை பாதியிலே முடித்து கொண்டு திரும்பிய மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்கள் இதற்கு காரணமானவர்கள் பின்னணியில் இருப்பவர்கள் அனைவரும் தேடி பிடிக்கப்பட்டு தண்டிக்கப்படுவார்கள் அப்படின்னு சொல்லியிருந்த அதை தொடர்ந்து மே ஆறாம் தேதி இரவு ஒன்று ஐந்திலிருந்து ஒன்று முப்பதுக்குள் இருபத்தி ஐந்து நிமிடத்தில் ஒன்பது பயங்கரவாத முகாம்கள் அழிக்கப்பட்டது இது நீங்கள் பார்த்தா லஷ்கரி ஜெய்சி ஜெய்ஷி தலைவர் மசூத் அசார் அவரே ஒத்துக்கிறார் என் குடும்பத்தில் பதினாலு பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னு அதே மாதிரி லஷ்கரி தைபாவனுடைய தலைமை அகமும் அழிக்கப்பட்டது ஒன்பது பயங்கரவாத முகாம்கள் அதில் நாலு பாகிஸ்தானுக்குள்ள அஞ்சு பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீருக்குள்ள தூரம் பொறுப்போடு பாரதம் செயல்பட்டதுங்கிறதுக்கு பாகிஸ்தான் ராணுவ நிலைகளை நாம் தாக்கவில்லை அப்பாவி மக்கள் மீது எந்த தாக்குதலும் நடத்தவில்லை இந்தியாவிலே எல்லை தாண்டி வந்து பயங்கரவாதத்தில் ஈடுபடுபவர்கள் அவருடைய பயிற்சி முகாம்கள் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா பகவால்பூர்ல அந்த மசூதி காட்டுறாங்க நீங்களே அது வெறும் மசூதி இல்லை ஒரே சமயத்திலே அறநூறு பயங்கரவாதிகள் ஆயுத பயிற்சி பெற முடியும் அப்படிப்பட்ட ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலை விட அதிக வசதி கொண்டிருக்கு ஆகவே நாம் ஆறாம் தேதி நடத்தியது பயங்கரவாதிகளுக்கு எதிராக மட்டுமே ஆனால் பாகிஸ்தான் எழுநூறுக்கும் மேற்பட்ட ட்ரோன்ஸ் அண்ட் மிசைல்ஸ் இந்தியாவின் மீது ஏறியது அது மட்டுமல்ல மிகவும் ஆத்திரமூட்டுகின்ற விதத்தில் ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் இருக்கின்ற அப்பாவி மக்கள் பதினாறு பேர் கொல்லப்பட்டார்கள் அதனால்தான் நாம் பாகிஸ்தான் மீது கடுமையான தாக்குதல் நடத்த வேண்டி வந்தது பத்தாம் தேதி காலையில் நான்கு மிகப்பெரிய விமான தளங்கள் உட்பட பதினோரு விமான தளங்கள் தாக்கப்பட்டது அதில் தான் மிரண்டு போய் பாகிஸ்தான் நாங்கள் நிறுத்திட்டோம் நீங்க நிறுத்துங்க அப்படின்னு அவங்க கேட்டாங்க ஆகவே இந்த நடந்த உண்மைகளை பாகிஸ்தான் வந்து வந்து பிரதமர் பேசும்போதே சொல்றாரு பன்னெண்டாம் தேதி பேசச்ச இனிமே எங்கிட்ட அணுவாயுதற்கு அணுவாயுதற்குன்னு மிரட்டுறதை நிறுத்திக்க அப்படின்னு ஆனால் பத்திரிகையாளர்கள் நம்ம டிஜிஎம்ஓ கிட்ட டைரக்டர் ஜெனரல் ஆஃப் மிலிடரி ஆப்ரேஷன்ஸு அவர்கிட்ட கேட்குறாங்க நீங்கள் அவர்கள் கிரானா ஹில்ஸில் பாகிஸ்தான் அணு ஆயுத கிடங்க இந்தியா வந்து அதனுடைய வாயிலேயே போட்டு எடுத்தாங்க நம்ம ரொம்ப பேர் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாகிஸ்தான் பக்தர்கள் வாயிலையே போட வேண்டியது இருக்கு இருந்தாலும் அவங்க கேட்ட பொழுது டிஜிஎம்ஓ சொன்னார் அப்படியா இங்கே தான் அவங்க அணு ஆயுதங்கள் இருக்கா தகவலுக்கு நன்றின்னு சொல்லிட்டாரு ஆகவே பாகிஸ்தான் வண்டி இட்டு இருக்கிறது இதே பார்த்த ஜிஜிஎம்ஆ பயன்படுத்தி இருக்காரு என்னன்னா பாகிஸ்தான் அதனால நடத்திருக்கு இந்த உண்மையை ஏன்னா இன்னமும் தமிழ்நாட்டில் பாகிஸ்தானுக்கு கூஜா தூக்குறவங்க இருக்காங்க ஏன்னா அவங்க என்ன சொல்கிறாங்க கர்நாடகா தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய நீரை கொடுக்கலன்னா அதை பற்றி கவலைப்படாமல் டி சிவகுமாரை கூட்டிக்கிட்டு வந்து இங்கே கூட்டம் நடத்துகிறவங்கெல்லாம் சிந்து நதி நீரை நிறுத்தலாமா அப்படின்னு கேட்குறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல பாரத நாட்டின் நலனுக்கு விரோதமாகவே எதிராக அந்த ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டிருக்கு அதனால அது இப்போ ஹோல்டில் இருக்குது நாம் இனிமே எதுவுமே எப்போவுமே ஒரு பிரச்சனை ஹோல்டரில் போட்டாச்சுன்னா அப்புறம் ரீநெகோசியேட் தானே பண்ணுவோம் சிந்து நதிநீர் தொகுப்புல இந்தியாவுக்கு இருபது பர்சன்ட் பாகிஸ்தானுக்கு எவ்வளவு எண்பது பர்சன்ட் அதனால பாகிஸ்தானுக்கு நல்ல பாடம் கற்பிக்க எல்லா வகையிலும் மத்திய அரசு நடவடிக்கை எடுத்து வருகிறது இதை மக்களிடம் சொல்வதற்காக பாரத நாடு முழுவதும் நாம மூவர்ன கொடி ஊர்வலங்கள் நடத்தி கொண்டிருக்கோம் இன்னைக்கு தமிழ்நாட்டில் பல்லாயிரக்கணக்கான இடத்துல பூத்து பூத்து இருபது பேர் முப்பது பேர் மக்கள் திரண்டு இன்னைக்கு மூவர்ண கொடி ஊர்வலம் நடக்கணும்

இந்த பாகிஸ்தானுக்கு எதிரான நடவடிக்கையில ஹீரோ யாரு வந்திருக்காரு அறிவாலயத்தை அதகலப்படுத்த அதனால ஒன்றும் கவலை இல்லை உச்ச நீதிமன்றமும் வெக்கேஷனுக்கு அப்புறம் அவங்க விசாரணை முடிக்கிறவரை இடைக்கால தடை அதை நினைச்சுக்கிட்டு உதயநிதி மாறி இருக்கிறாள் ரொம்ப ஆடப்படாது

நீங்கள் சிதாஸ் மீனா அவர்கள் முதன்மைச் செயலாளராக இருந்த பொழுது அவர் ரிட்டனில் கமிட் பண்ணியிருக்கார் அந்த கடிதத்தை ஊடக நண்பர்கள் கொஞ்சம் நீங்கள் இன்றைக்கி சாய்ந்தரம் இந்த விவாதத்தில் கொஞ்சம் இதை சேர்த்துக்கணும்னு கேட்குறேன்னா அதில் அவர் என்ன எழுதிருக்காரு தெரியுமா கைண்ட்லி ரிலீஸ் தி தேர்ட் அண்ட் ஃபோர்த் இன்ஸ்டால்மெண்ட் அப்புடின்னா என்ன அர்த்தம் ஃபஸ்ட் அண்ட் செகண்ட் இன்ஸ்டால்மெண்ட் ஸ்டேட் உமென்ட் கை நீட்டி வாங்கியிருக்குன்னு அர்த்தம் ஆனா அந்த திட்டத்தை செயல்பட மாட்டேன்னு செயல்படுத்த மாட்டேன்னு முரண்டு பிடிச்சா கல்விக்கான நிதி நிறுத்தப்படவில்லை இருபது ஹெட்ஸ்ல பத்தொன்பது ஹெட்ஸுக்கானது வந்து கொண்டே இருக்கு இந்த ஒரு ஹெட்டுக்கான கண்டிஷன்ஸை நீங்க பூர்த்தி பண்ணல அதனால அதை வச்சுக்கிட்டு முதலமைச்சரே போய் பேசுறது மந்திரத்துல அதுவும் நீங்க நேற்று பார்த்தீங்கன்னா அவர் ஏன் இப்படி பேசினார்ன்னு தெரியல ஏதோ நிமிஷம் பேசிட்டார் தமிழ் அது சரி அவரு சொல்றாரு தென்னிந்திய நதிகளை இணைப்பதற்கான திட்டத்துக்கு சென்டர் நிதி கொடுக்கணும் அதெல்லாம் ஆங்கிலத்துல பெயர் வைக்கணும் எதுக்காக இன்னுமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாப்பத்தி நாலுல தான் உங்க மூல கட்சி திராவிட கழகம் மாநாட்டில் போட்டிங்க வெள்ளையன் இந்தியாவை விட்டு வெளியேறக்கூடாது அப்படியே வெளியேறுவதாக இருந்தால் லண்டன்ல இருந்து கொண்டாது சென்னை ஆளும் இன்னமும் வெட்கங்கெட்டு ஆங்கிலத்துக்கு எதுக்கா குடிபிடிக்கிறீங்க அதனால தயவு பண்ணி இந்த மொழி பிரச்சனை எல்லாம் கிளப்பி கூட்டிக்கின்னு இருக்க வேண்டியா கொஞ்சம் பொறுப்பா நடந்துக்குங்கன்னு முதல்வர் ஈடி ரைடு உள்ளிட்ட ரைடுக்கு பயந்துதான் இப்ப வந்து கூட்டணி வந்து அதிமுக பிஜேபி கூட வச்சது அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் சொல்லிட்டு இருக்காங்க அதே எப்படி பாருங்க எல்லாரும் பேசுறது ராஜா பதில் சொல்ல முடியுமா அதனால அவரவர்